ஸ்ரீமதே ஸ்ரீ வராக மகாதேசிகாய நமஹ. ஸ்ரீமதே ரங்கராமானுஜ மகாதேசிகாய நமஹ. ஸ்ரீமதே வேதாந்த ராமானுஜ மகாதேசிகாய நமஹ. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமஹ. ஸ்ரீமதே பகவதே பாஷ்யகாராய மகாதேசிகாய நமஹ. ஸ்ரீமதே வகுளபூஷண மகாதேசிகாய நமஹ. ஸ்ரீமத் ஸ்ரீ கோதாயை நமஹ. ஸ்ரீரங்கநாத திவ்யமணிபாதுகாभ्यां நமஹ. ஸ்ரீதரங்கமுகநந்தினி ஹேமாப்ஜநாயிகா சமேத ஸ்ரீதேவநாத பரபிரம்மணே நமஹ. ஸ்ரீமான் வெங்கடநாதார்ய கவிதார்க்கிகேசரி வேதாந்தாச்சாரியவர்யோ மே சந்நிதத்தாம் சதாஹிருதி. ராமானுஜதயாபாத்திரம் ஞானவைராக்யபூஷணம் ஸ்ரீமத்வேங்கடநாதார்யம் வந்தே வேதாந்ததேசிகம். லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுனமத்யமாம் அஸ்மதாச்சாரியபர்யந்தாம் வந்தே குருபரம்பராம். யோ நித்யமच्युतपदाम्बुजयुग्मरुग्मव्यामोहतस्ततितराणि तृणाय मेने. अस्मद्गुरोर्भगवतोश्च दयैकसिन्धोः रामानुजस्य चरणौ शरणं प्रपद्ये. माता पिता युवतयस्तनया विभूति सर्वं यथैव नियमेन मदन्वयानाम्. आद्यस्य न कुलपतेर्वकुलाभिरामं श्रीमत्तदङ्घ्रियुगलं प्रणमामि मूर्ध्ना. भूतं सरश्च महदाह्वयपट्टनाथ श्रीभक्तिसारकुलशेखरयोगिवाहान् भक्ताङ्घ्रिरेणुपरकालयतीन्द्रमिश्रान् श्रीमत्पराङ्कुशमुनिं प्रणतोऽस्मि नित्यम्. नीलातुङ्गस्तनगिरितटे शुद्धमुद्बोध्य कृष्णं पारात्यं स्वं श्रुतिसतशिरःसिद्धमध्यापयन्ति. स्वोच्छिष्टायां सृजनिकलितं यापलात्कृत्य पुङ्क्ते गोदा तस्यै नमयितमितं भूय एवास्तु भूयः. அன்னவயல் புதுவை ஆண்டாள் அரங்கற்கு பண்ணு திருப்பாவை பல்பதியம் இன்னிசையால் பாடிக் கொடுத்தாள் நற்பாமாலை பூமாலை சூடிக் கொடுத்தாளைச் சொல்லு. சூடிக் கொடுத்த சுடற்கொடியே தொல்பாவை பாடி அருள வல்ல பல்வளையாய் நாடி நீ வேங்கடவர்க்கென்னை விதியின்ன இம்மாற்றம் நாம் கடவா வண்ணமே நல்கு. மூன்றாவது பாசுரம். ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர் பாடி நாங்கள் நம் பாவைக்குச் சாற்றி நீராடினால் தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாரி பெய்து ஓங்கு பெருஞ்சென்னல் ஊடு கயலுகள பூங்குவளைப் போதில் பொறிவண்டு கண் படுப்ப தேங்காதே புக்கிருந்து சீர்த்த முலை பற்றி வாங்கக் குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தேலோர் எம்பாவாய். ரொம்ப அற்புதமான மூணாவது பாசுரம். இந்த மூணாவது பாசுரத்தில் நிறைய மூன்று விஷயங்களை பற்றி ஆண்டாளானவள் நமக்கு கொடுத்துருக்கா. தான் ஒரு பெண்ணாக இருந்துட்டு பிரணவத்தை நேரடியாக சொல்லக்கூடாதுன்ற தர்மத்துக்கு கட்டுப்பட்டு முதல் வார்த்தையான ஓங்கி அப்படின்றத மறைச்சு சொல்கிறான். பிரணவத்தில் இருக்கிற அகார உகார மகாரம்ன்ற மூன்று அடிகள், இதில் சொல்லப்பட்ட பெருமாளானவர் ஓங்கி உலகளந்தவர்னு மூன்று அடிகள். அதனால் ஓங்கி அப்படின்ற வார்த்தையில் இதை அழகாக நமக்கு கொடுத்துருக்கா.
இந்த ஓங்காரம் அப்படிங்கிறதுக்கு 3 மாத்திரை அப்படின்னு சொல்லுவாள். 3 அடிகளால் 3 உலகங்களையும் அளந்தவனை ஸ்மரிச்சு அந்த பிரணவம் அது யாரு அப்படின்னா அவனே. அந்த பிரணவத்தோட முழு வடிவம் யாருன்னா அந்த பெருமாளே. அந்த பெருமாள் தான் உத்தமன் அப்படின்ற சித்தாந்தத்தையும் இதன் மூலமாக நமக்கு ஸ்தாபிச்சு காமிக்கிறான். இப்போ நம்ம முதல்லையே பார்த்தோம், கண்ணனை அடைவதற்காக கண்ணனை நோக்கியே நோன்பு நோற்றார்கள்னு. ஆனால் இந்த பாசுரத்துல தான் அவ வந்து அந்த நோன்புக்கான காரணம் என்ன அப்படிங்கிறத ஆண்டாளானவள் தெரிவிக்கிறாள். கண்ணனை நோக்கி நோன்பு இருக்கிறதுக்கு காரணம் என்னன்னா கண்ணனை அடைவதற்காக அப்படிங்கிறது சுவாபதேசம். இது வரைக்கும் என்ன பர்பஸ்க்காக அவ நோன்பு நோக்கிறாங்கிறது ஆண்டாள் இது வரைக்கும் சொல்லலை, இந்த பாசுரத்துல அது தெரிவிக்கிறார். அதாவது கிருஷ்ணர் வந்து விபவத்தில் நிஜமாவே வந்து துவாபர யுகத்தில் இருந்தப்ப என்ன ஆச்சு அப்படின்னா, அவர் கூட அந்த ஆயர்குல பெண்கள் எல்லாருமே வந்து கிருஷ்ணனையே கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டதுனால அந்த அப்பாக்களுக்கெல்லாம், அந்த பெண்களோட அப்பாக்களுக்கெல்லாம் கிருஷ்ணனையும் கண்டிக்க முடியல. ஏன்னா நந்தகோபர் அப்படின்றவரை மீறிண்டு, ஏன்னா அவர் தலைவர், அவரை மீறிண்டு கிருஷ்ணனையும் ஒன்றும் சொல்ல முடியல. ஆனால் ஒருத்தரையே எப்படி இத்தனை பேரும் கல்யாணம் பண்ணிக்க முடியும்? அதனால் அவள் என்ன பண்ணாலாம், தங்களுடைய பெண்களை தங்கள் வீட்டிலேயே சிறை மாதிரி வச்சுட்டாளாம். அதாவது நீ வெளியே வரக்கூடாது அப்படிங்கிற மாதிரி. இப்போ கிருஷ்ணனை பார்க்காத அந்த ஆய்க்குல பெண்கள் எல்லாருக்கும் அந்த வருத்தம் தாங்காமல் கிருஷ்ணனையே நினச்சிட்டு கதறான், உன்னை நாங்கள் பார்க்கவே முடியலையே அப்படின்னு. அதனால் அந்த சமயத்தில் ஒரு வறட்சி மாதிரி, மழை பெய்யாத மாதிரியான ஒரு நிகழ்ச்சியை நடத்துகிறார் பெருமாள் அந்த இடத்துல. கிருஷ்ணன் இருக்கிற இடத்துல எதுக்காவது குறைவு இருக்குமா, மழை பெய்யாமல் இருக்குமா அப்படின்னா இந்த பெண்களுக்காக அவர் அதை மாதிரி ஒரு நிலைமையை ஏற்படுத்துகிறார். அப்போ என்ன பண்ணுறது, மழையே இல்லையே அப்படின்னு அந்த ஆயர்குலம் அவ மொத்த பேரும் சேர்ந்து நந்தகோபர்கிட்ட கேட்கும்போது பெரியவ அங்கே இருக்கக்கூடிய புரோகிதர்கள்லாம் என்ன சொல்கிறான்னா, இந்த கன்னியா பெண்கள்லாம் ஒரு நோன்பு நோத்தான்னா மழை பெய்யும், இது வந்து நம்மளோட வழக்கத்தில் இருக்கிறதுனால கன்னி பெண்களை நோன்பு நோக்க சொல்லலாம். சரி, அதுக்கு யார் துணைக்கு வருவான்னா கிருஷ்ணன் தான் வந்தாகணும். ஆக வீட்டில் சிறைப்பட்டு கிடந்த இந்த பெண்கள் எல்லாருக்கும் வெள்ள வரத்துக்கு ஒரு காரணமாக அமைஞ்சது இந்த நோன்பு. அந்த நோன்புக்கு ஒரு காரணமாக அமைஞ்சது மழை இல்லாத தன்மை. ஆக இதுக்காக அவ வெளியில வந்தா கிருஷ்ணனை பார்க்க முடியும் அப்படிங்கிறதுனால கிருஷ்ணனே காவலனா இருந்து இது எல்லாத்தையும் நடத்தி கொடுப்பாருங்கிறதுனால அந்த பெண்களுக்கு அவளுக்கு மழை வரணுன்றது முக்கியம் இல்லை, கிருஷ்ணன் அடையணுன்றது தான் முக்கியம். மழைன்றது ஒரு வியாஜ்யம், அதை அப்படியே இங்க ஆண்டாளானவள் கொண்டு வரா.
ஏன்னா அவ வந்து அனுகாரம் பண்ணிட்டு இருக்கா இல்லையா, நம்ம ஆயர்குல பெண்களா அனுகாரம் பண்ணின்றதுனால அதே மாதிரி மழைக்காக ஒரு நோன்பு அப்படின்னு வெளியில சொல்றா. ஆனா அவளோட உள்ள இருக்கக்கூடிய எண்ணம் என்ன, சுவாபதேசம் என்ன, திருப்பாவையோட சுவாபதேசம் என்ன அப்படின்னா கண்ணனை அடைவதே நோக்கம் அப்படின்றது தான் அதோட சுவாபதேசம். அந்யாபதேசம் அப்படின்னு சொல்லப்படுற இந்த மேலான அர்த்தம் என்ன அப்படின்னா இவ நோன்பு நோக்கிறது எதுக்கு அப்படின்னா மழைக்காக அப்படின்னு. ஆக இந்த பாசுரத்தின் மூலமா அந்த மழையை வேண்டி அவ இந்த நோன்பு நோக்கிறாங்கிறத ஆண்டாளானவள் தெரிவிக்கிறாள். சரி, இப்ப இதுக்கு யாரை நம்ம வந்து அணுகணும் அப்படின்னா ஓங்கி உலகளந்த உத்தமன் அப்படின்னு பெருமாளை சொல்றாங்க. பெருமாள் ஓங்கி உலகளந்த உத்தமன், யாரு ஒருத்தனுக்கு நிகரே இல்லையோ அவன்தான் உத்தமன் அப்படின்னா அது யார சொல்றது இந்த இடத்துல? ஓங்கி உலகளந்த உத்தமன் அப்படின்னா அது திருவிக்ரமாவதாரத்தை சொல்றது. சரி, மகாபலியை வஞ்சித்து தானே வாமனன் வந்து இந்த உலகத்தை வாங்கிட்டார். சின்னவராக வந்தார், பெரியவளாக வளர்ந்தார். சின்ன அடியில் கேட்டார், ஆனால் அளக்கும்போது பெரிய அடியில் அளக்கிறார். பிரம்மச்சாரின்னு சொல்றார், ஆனால் திருமார்புல பிராட்டி இருக்கா. இப்படி எல்லாமே வந்து அவர் வந்து உண்மையை சொல்லியா அந்த இதை வாங்கிட்டார், தானத்தை வாங்கிட்டார். அப்பேற்பட்டவர் போய் ஏமாத்தி வாங்கின்றவரை போய் உத்தமன்னு சொல்லலாமா அப்படின்னு ஒரு கேள்வி. ஆனால் அதுக்கு என்ன அழகான வியாக்கியானங்கள்னா, பெருமாள் என்னைக்காவது தப்பு பண்ணுவாரா? ஏன் அவர் அப்படி பண்ணார் அப்படின்னா, இந்த மகாபலி சக்கரவர்த்தி அப்படின்றவனுக்கு வந்து பயங்கரமான அகங்காரம், கர்வம், பேராசை இதெல்லாம் இருந்தது. அந்த அகங்காரத்தை அழிக்கணும் அப்படிங்கிறது தான் பெருமாளோட அங்கே நோக்கம். அதனால இது ஒரு வகையான சாது பரித்ராணம் வகையை சேர்ந்த ஒரு ஒரு பெருமாள் வந்து அவனுக்கு புத்தி புகட்டுறதுக்காக இதை அந்த மாதிரி பண்ணார். ஏன் பண்ணார் அப்படின்னா, பெருமாள்னு கூட தெரிஞ்சிருத்து மகாபலிக்கு. இப்போ சுக்கராச்சாரியார் சொல்றார், வந்திருக்கிறது பெருமாள், அவர்கிட்ட நீ வந்து எதையும் நீ வாக்கு கொடுக்காத, நீ 3 அடிக்கு ஒத்துக்காதன்னு ஆச்சாரியனான சுக்கிராச்சாரியர் சொல்லும்போது மகாபலி சொல்றார், அதுக்கு இருக்கட்டுமே, பெருமாளாவே தான் இருக்கட்டுமே, பெருமாள் என்கிட்ட வந்து கேட்குறார் அப்படின்னும் போது பெருமாளோட கை தாழ்ந்து இருக்கு, என் கை தானே ஓங்கி இருக்குன்னு சொல்ற அளவுக்கு அகங்காரம் கொண்டவன். ஆனா அப்பேற்பட்ட அகங்காரத்துக்கு நியாயமா பெருமாள் அவனை அழிச்சிருக்கணும். ஆனா அந்த அகங்காரத்தோட இருந்தவனை பாதாள லோகம் அனுப்பிச்சது மட்டும் இல்லாம இன்றளவும் அவனை காவல் காக்கிற வேலையை ஒத்துண்டு பண்ணிட்டு இருக்கார் அப்படின்னா அவர் தான் உத்தமன். அவர் சாதாரண உத்தமன் இல்லை, புருஷோத்தமன் அவர்.
ஏன்னா ஒரு ஒரு சாதாரணமாக நம்மளோட வஸ்து இன்னொருத்தர்கிட்ட இருக்குது அப்படின்னா அதை நம்ம எவ்வளோ உரிமையோட கேட்போம். ஆனால் இன்னொருத்தர்கிட்ட இருக்கக்கூடிய நம்மளோட வஸ்துவை கெஞ்சி போய் பிக்ஷையாக வாங்குறார் அப்படின்னா அதுக்கு அவருக்கு எவ்வளோ இறங்கின மனசு இருக்கும். இந்த இந்திரனை காப்பாத்துறதுக்காக, அவனுக்கு அந்த பதவியை மீட்டெடுத்து கொடுக்கறதுக்காக தான் இறங்கி வந்து பிக்ஷை கேட்கிறார் அப்படின்னா அவர் தான் உத்தமன். ஏன்னா தன்னை தாழ்த்திண்டு ஒருத்தர் அடுத்த வாழ்க்கை நன்மை பண்ணுறதுன்றது பெரிய உசந்த விஷயம். அது தானும் நன்னா இருக்கணும், அடுத்தவனும் நன்னா இருக்கணும்னு நினைக்கிறது மத்திமன். அடுத்தவன் நன்னாவே இருக்கக்கூடாது, தான் மட்டும் நன்னா இருக்கணும்னு நினைக்கிறவன் அதமன். தான் தன்னோட வேல்யூ குறைஞ்சாலும் பரவாயில்ல, அடுத்தவன் நன்னா இருக்கணும்னு நினைக்கிறவன் தான் உத்தமன். அப்படி நினச்சதுனால திருவிக்ரம அவதாரம் தான் உத்தமன். அதனால ஓங்கி உலகளந்த உத்தமன். சரி, இப்போ திருவிக்ரமனை குறித்து நம்ம ஸ்லோகம் சொல்லணுமா அப்படின்னா அவனை குறித்து கூட வேண்டாம், அவனை நினச்சி கூட வேண்டாம், அவனுடைய பேர் பாடி அப்படின்னா அவனை பற்றின பாடல் கூட வேண்டாம், அவனோட பேரை சொன்னா கூட போதும். ஏன்னா நாமியை விட பெருமாளோட நாமாவுக்கு தான் வலிமை அதிகம். பெருமாளை காட்டிலும் பெருமாளோட நாமாவுக்கு தான் வலிமை அதிகம் அப்படின்னு பெரியவா சாய்க்கிறார். மொய்த்த வல்வினையுள் நின்று மூன்றெழுத்துடைய பேரால் கத்திரபந்துமன்றே பராங்கதி கண்டு கொண்டான் நராழ்வார். அந்த மூன்றெழுத்து பேரால க்ஷத்ரபந்துன்றவனுக்கு அப்பேற்பட்ட நல்ல கதி கிடைச்சது. பாகவதத்துல, ஸ்ரீமத் பாகவதத்துல கிருஷ்ணனுக்கு வந்து காப்பு கட்டி விடுவா இந்த ஆய்ச்சிமார்கள்லாம். அப்போ துவாதச நாமாவை சொல்லி, பெருமாளோட துவாதச நாமாவை சொல்லி கிருஷ்ணருக்கு காப்பு கட்டி விடுறா. கிருஷ்ணனாவே இருந்தா கூட அவரை காப்பாத்துறது எது அப்படின்னா கிருஷ்ணனையே காப்பாத்துறது நாமா தான். துவாதச நாமா, பெருமாளோட நாமம் தான் கிருஷ்ணனையே காப்பாத்துறது அவளை பொறுத்தவரையில். அங்க பெருமாள் வந்து கட்டிப்பொன் அப்படின்னா திருநாமம்ங்கிறது பனிப்பொன் அப்படின்னுவா. திரௌபதிக்கு அந்த கஷ்டத்துல அத்தனை பேருக்கு மத்தியில அவளை ஓடி வந்து காப்பாத்தினது யாருன்னா கிருஷ்ணன் இல்லை, கிருஷ்ணனோட நாமா. அந்த முதலையோட வாயில அகப்பட்ட அந்த யானையை காப்பாத்தினது யாரு அப்படின்னா ஆதி மூலமேன்ற அந்த நாமா. அந்த நாமாக்காக தான் அவர் ஓடி வந்தார். ஆக எப்பவுமே காப்பாத்துறது யாரு, யார் முதல்ல வரா காப்பாத்துறதுக்குன்னா பெருமாளை காட்டிலும் பெருமாளோட நாமம் தான் முதல்ல வரதுங்கிறதுனால ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர்பாடி அப்படின்னா. சரி, பேர்பாடினா நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா நாங்கள் நம் பாவைக்கு சாற்று நீர் ஆடினாள். போன பாசுரத்துல நாமும் நம் பாவைக்குன்னா இங்கேயே நாங்கள் நம் பாவைக்கு அப்படின்னு சொல்றா. அப்படின்னா போன ஸ்லோகத்துல போன பாசுரத்துல என்ன பண்ணணும் என்ன பண்ணக்கூடாதுன்னு தெரிஞ்சுண்டு இப்ப இந்த கைங்கரியத்துல இந்த நோன்புல அவ ஈடுபட்டதுனால இப்ப அவ எல்லாம் பாகவதர்கள் ஆயிடுறதுனால அவளுக்கான மரியாதையோட நாங்கள் நம் பாவைக்கு சாற்றி நீர் ஆடினால், சாற்றி அப்படின்னா சங்கல்பம் பண்ணிண்டு நீராடுறதை குறிக்கிறது தான் சாற்றி நீராடினால்னு சொல்றது. இப்போ ஒரு ஏதான ஒரு விஷயத்துக்காக நம்ம சங்கல்பம் பண்ணிக்கிறோம் அந்த தீர்த்தம் ஆடுறதுக்கு முன்னாடி அப்படின்னா, அப்போ நம்ம கங்கையை நினச்சி தான் சங்கல்பம் பண்ணிப்போம். ஆக இந்த இடத்துல ஓங்கி உலகளந்த உத்தமன்னு சொன்னதுனால அவனோட திருவடியிலேருந்து தான் கங்கை வந்ததுனால சாற்றி நீராடினால்னு சொல்லும்போது அந்த கங்கையை சங்கல்பம் பண்ணிண்டு நம்ம இங்கே தீர்த்தமாடுறோம். அவரோட பேரை சொல்லிட்டதுனாலேயே அவரோட பெருமாளை நம்ம சொல்லிட்டோன்னு ஆயிடுறது. பெருமாளை சொன்னதுனாலேயே அவரோட திருவடியை சொன்னதா ஆகிறது. திருவடியிலேருந்து வரக்கூடிய கங்கையை சொன்னதா ஆனதுனால இது சாற்றி நீர் ஆடினால், மந்திர ரூபமா சங்கல்பம் பண்ணிண்டு இவா தீர்த்தமாடுறா அப்படின்னு சொல்ற வார்த்தையா சாற்றி நீர் ஆடினாள். இப்படி நீராடினா என்ன கிடைக்கும்? தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாறி பெய்து. ஒவ்வொரு பதமும் அப்படி பார்த்து பார்த்து போட்டிருக்கா ஆண்டாள் நாச்சியார். தீங்கின்றி நாடெல்லாம், ஒரு ஒரு அதிவிருஷ்டி அனாவிருஷ்டின்னு சொல்ற மாதிரி இல்லாம அந்த மழை பெய்யறதுனால யாருக்கும் எந்த தீங்கும் இல்லாதபடிக்கு ஒரு நல்ல மழையா தீங்கின்றி நாடெல்லாம், நாடு முழுக்க. ஏன் இவாளோட கோகுலத்துக்கு மட்டும்தானே இவா கேட்குறா, அந்த இடத்துக்கு மட்டும் பொழிஞ்சா போறாதா அப்படின்னா இவ பூமாதேவியோட அம்சம், இவளுக்கு இந்த நாடே இவளோட வஸ்து தான். அதனால அவ கேட்கும்போது நாடெல்லாம்னு கேட்குறா. தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாறி பெய்து. பொதுவாக மழையை வந்து எப்படி சொல்லுவா அப்படின்னா மும்மாறி பெய்யுது, மாதத்துக்கு 3 தடவை, 10 நாளைக்கு ஒரு மழை அப்படின்னு கணக்கு. 9 நாள் வெயில் அடிக்கும், 10வது நாள் மழை. வேதமோதும் அந்தணருக்கு ஒரு மழை, அரசருக்கு ஒரு மழை, கற்புடைய பெண்களுக்கு ஒரு மழைன்னு மாசத்துல 3 மழை பெய்யணும் அப்படின்னு. ஆனால் இதுக்கான சுவாபதேசம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, தாபத்தை போக்கிறதுக்காக வர்றது தான் மழை. அதே போல் நம்மளோட ஆதி ஆத்மிக ஆதி பௌதிக ஆதி தெய்வீகன்னு தாபத்ரயங்கள் இருக்கே, அதை போக்க வர்றது தான் இப்போ இவ சொல்கிற மழை. இந்த மழைக்கான அர்த்தம் என்னன்னா அந்த தாபத்ரயங்களை போக்கக்கூடிய மழையா வேணும் அப்படிங்கிறது தான். அதே போல் மகாபலியானவர் நீர் வார்த்தை அந்த தானம் கொடுக்கும்போது அது ஒரு ஜலம். பிரம்மா திருவடியில் பெருமாளுக்கு திருவடியில் ஜலம் சேர்த்தார், அது ஒரு ரெண்டாவது ஜலம். மூணாவது ஜலம் அதுலேருந்து வந்த கங்கை. ஆக 3 நீரை சொல்றது தான் இங்கே மும்மாறி பெய்து அப்படின்னு வியாக்கியார். ஆக தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாறி பெய்து. அப்படி ஒரு அந்த மழை பெஞ்சதுன்னா என்ன நடக்கும் அப்படின்னா, ஓங்கு பெருஞ்சென்னலூடு கயலுகளை. ஓங்கு பெருஞ்சென்னல் அதுனா நீர் வந்து சமிருத்தியாக இருந்ததுன்னா நெற்கதிர்கள் எல்லாம் நல்லா வளர்ந்து நிற்கும். அப்போ அதோட பாரம் தாங்காமல் அது தலை சாஞ்சு, அந்த கதிர்கள் எல்லாம் தலை சாஞ்சு நிற்கும். பெரியாழ்வார் சாய்க்கிறார், அது ஏன் தலை சாஞ்சு நிற்கிறதுன்றதுக்கு பெரியாழ்வார் சாய்ப்பார், உரம் பெற்ற மலர்கமலம் உலகளந்த சேவடி போல் உயர்ந்து காட்ட வரம்புற்ற கதிர் சென்னல் தாழ் சாய்த்து தலை வணங்கும் தன்னரங்கமே அப்படின்னு. என்னன்னா அதெல்லாம் வந்து வளர்ந்து அவ்வளோ பெருசு வளர்ந்து நிற்கிறதான் அந்த நெற்கதிர்கள் எல்லாம். அது பக்கத்தில் ஒரு தாமரை புஷ்பமான வளர்ந்துருக்கு அந்த வயலில். ஒரு தாமரை புஷ்பம் பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த நீர் தடாகத்தில் ஒரு தாமரை புஷ்பம் வளர்ந்துருக்கு. இது இவ்வளோ பெருசு வளர்ந்ததுனால இதுக்கு இங்கேருந்து அந்த மலர் கமலம் தெரியறது. அந்த மலர் கமலத்தை பார்த்த உடனே அந்த சென்னெல்லாம் நினைக்கிறதான் நெற்கதிர்கள்லாம், ஓ பெருமாளோட திருவடி மாதிரி இருக்கே. ஏன்னா பெருமாளோட திருவடியானது தாமரைக்கு ஒப்பானது. அந்த தாமரையை பார்க்கும்போது அந்த நெற்கதிர்கள் நினைக்கிறதான், அடடா இது பெருமாள் திருவடி போல இருக்கேன்னு வணங்குறதான். அதனால தான் அது தலை சாஞ்சு இருக்கு அப்படின்னு பெரியாழ்வார் எடுக்கிறார். அதுபோல இங்க ஓங்கு பெருஞ்சென்னல், ஓங்கு இந்த பாசுரத்திலேயே எல்லாமே ரொம்ப பெருசு பெருசாக தான் ஆண்டாள் சொல்லியிருக்கா. ஓங்கி உலகளந்த உத்தமன் ஓங்கு பெருஞ்சென்னல், அது அப்படி வளர்ந்து நிற்கிறது. இன்னைக்கு நம்ம சொல்லக்கூடிய கிரீன் ரெவல்யூஷன் அப்படிங்கிறத அன்னைக்கே தன்னோட பாசுரத்தில் வச்சிருக்கா ஆண்டாள். ஓங்கி பெருஞ்சென்னல், அது அவ்வளோ பெருசு வளர்ந்து நிற்கிறது. அது அவ்வளோ பெருசு வளர்ந்ததுனால கீழே இருக்கிற ஜலமெல்லாம் சூரிய ஒளிப்பட்டு கிரகிச்சிக்க முடியாமல் தண்ணி தேங்கி நிற்கிறது. அப்போ அந்த தேங்கின தண்ணியிலெல்லாம் அந்த மீன்கள் எல்லாம் வர ஆரம்பிச்சிருத்தோம். ஊடு கயல் உகலை, ரெண்டு நெற்கதிற்கு நடுவில் ஊடு நடுவில் கயல் உகலை மீன்கள் வந்து அது அப்படியே அந்த இது ஃபுல்லாக அந்த நிலம் ஃபுல்லாக நீர் அந்த கழனி முழுக்க மீன்கள் வர ஆரம்பிச்சுருத்தான். அப்போது அதில் பக்கத்தில் பூங்குவளை போதில் பொறிவண்டு கண்படுப்ப, பூ பூத்து இருக்கு. அந்த பூவில் இருக்கக்கூடிய அந்த தேனை சாப்பிட்றதுக்காக வந்த வண்டுகள் வந்து அப்படியே மயங்கித்தான். ஏன்னா ஒவ்வொரு பூவும் அவ்வளோ பெருசு பெருசாக இருக்குது. அதனால நிறைய மகரந்த அந்த தேனை குடித்த அந்த வண்டுகள் மயங்கி அந்த பூவிலேயே அப்படியே மெத்த மாதிரி தூங்கிடுறதும். அப்பேற்பட்ட ஒரு சமிருத்தி கிடைக்கும் அப்படின்னு சாய்க்கிறான். தேங்காதே புக்கிருந்து சீத்த முலை பற்றி. இப்போ கிரீன் ரெவல்யூஷனை சொன்னவோ அடுத்தது ஒயிட் ரெவல்யூஷன், பால், சமிருத்தியான பால். ஏன்னா மழை பெஞ்சதுன்னா புல்லு நன்னா வளரும், புல்லு நன்னா வளர்ந்ததுன்னா மாடுகளுக்கு நல்ல தீனி, நல்ல தீனி சாப்பிட்ட மாடுகள் அப்படின்னா அது மடி நிறைஞ்சு இருக்கு. எந்த அளவு நிறைஞ்சு இருக்கு அப்படின்னா அதை கறக்கவே வேண்டாமா. முதல்ல கன்றுகளுக்கு ஊட்டினபடியால் காம்புகள் தடிச்சு போய் அப்படியே கொட்டிகிட்டே இருக்கான் பாலானது. நம்ம என்ன பண்ணணும் அப்போ அந்த இடத்துல அப்படின்னா, வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள். அது கொட்டிகிட்டே இருக்கும், குடத்தை மட்டும் மாற்றி வைக்கிற வேலை தான் அவளுக்கு. ஏன்னா அவ எவ்வளோ வச்சாலும் எவ்வளோ குடம் வச்சாலும் நிறைக்கிற அளவுக்கு வள்ளல் பெரும் பசுக்கள் அப்படின்னா. ஏன்னா இதெல்லாம் கண்ணன் வளர்த்த மாடுகள் இல்லையா? இதில் என்னன்னா கிருஷ்ணன் கைப்பட்டு வளர்ந்த மாடுகள் இதெல்லாம். அப்போது ஒரே ஒரு டவுட்டு கிருஷ்ணான்னு அர்ஜுனன் வந்து கேட்டான் கிருஷ்ணன் கிட்ட, அதுக்காக 18 அத்தியாயம் கீதை சொன்ன கிருஷ்ணன், அவன் கையால வளர்க்கப்பட்ட பசுமாடுகள் ஒரே ஒரு சொம்பு பால் கூட அப்படின்னு கேட்டு வச்சா வர்ஷிக்கிறது. ஏன்னா கிருஷ்ணனால வளர்க்கப்பட்ட மாடுகள்ங்கிறதுனால அதுங்க தங்க கிட்ட தேக்கி வைக்காம, தேங்காதே தங்க கிட்ட நிறுத்தி வைக்காம சீர்த்த முலை பற்றி அது அந்த முலைய காம்பை பிடிச்ச உடனேவே அப்படி ஒரு சமிருத்தியான பாலை கொடுக்கறது. வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்து. அதனால என்ன ஆகும்னா, அந்த காலத்துலலாம் செல்வம் அப்படிங்கிறது அவகிட்ட எத்தனை பசுமாடுகள் இருக்குன்றதை பொறுத்து தான் சொல்லுவாள். அதனால நீங்காத செல்வம் நிறைந்து. இது ரொம்ப மேலோட்டமான அர்த்தம். மழை பெஞ்சா என்ன நடக்கும்? ஆனா இதையா ஆண்டாள் நமக்கு சொல்லியிருப்பா அப்படின்னா அப்படி இல்லை. இதோட சுவாபதேசம் அப்படிங்கிறது தான் இதோட சாராம்சமே. என்ன அப்படின்னா, இந்த பெருமாளோட பெருமையை பேசி அந்த சரணாகதியோட ரகசியத்தை அறிஞ்சு அனுஷ்டிப்பதன் மூலமா எந்த விஷயங்கள், மூணு விஷயம், இதுல எல்லாமே மூணு விஷயங்கள் தான். மூணு விஷயமான அஷ்டாட்சரம், துவயம், சரமஸ்லோகம், இதோட அர்த்தத்தை எல்லாம் பிரபந்தம் மூலமாகவும் உபதேசம் மூலமாகவும் அர்ச்சையில ஈடுபடுறது மூலமாகவும் நம்ம தெரிஞ்சுண்டோம் அப்படின்னா நம்மளுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா நம்மளோட வளர்ச்சியானது அப்படி இருக்கும். அப்போ அந்த பொறிவண்டு கண்படுப்ப அது மாதிரி பெருமாள் வந்து நம்மளோட இதய கமலத்துல அந்த தாமரையில அந்த நம்மளோட மனசுக்குள்ள இருக்கக்கூடிய ஹிருதய கமலத்துல இருக்கக்கூடிய தாமரையில பெருமாளானவர் ஆனந்தமா நிச்சலனமா விசாரமே இல்லாம தூங்குவாராம். பொறிவண்டு கண்படுப்ப, அந்த இடத்துல பொறிவண்டுங்கிறது பெருமாளை சொல்ற வார்த்தை. அவர் அப்படி தூங்குவாராம். ஆனா இதுக்கெல்லாம் யார் காரணமா இருந்தான்னா நம்மளுடைய வள்ளல் பெரும் பசுக்களான ஆச்சாரியர்கள். அவ தங்க கிட்ட இருக்கக்கூடிய அந்த ஞானப்பால தங்களோட தேக்கி வைக்காம அத்தனையும் நமக்கு அப்படியே கொட்டி கொடுக்குறா. அதனால்தான் தேங்காதே, தங்க கிட்ட தேக்கி வைக்காம வள்ளல் பெரும் பசுக்களான ஆச்சாரியர்கள் நமக்கு எல்லாத்தையுமே அப்படியே கொட்டி கொடுக்கறா அப்படின்னு சொல்றதுதான் இந்த ஸ்லோகத்தோட அர்த்தம். ஆனா இதுல இதை தவிர இன்னும் நிறைய விஷயங்கள் ஆண்டாளானவள் நமக்கு கொடுத்துருக்கா. நிறைய மூணு விஷயங்களை பத்தி பேசுறா. இதுல கடைசியா ஒரு லைன், நீங்காத செல்வம் நிறைந்து. அது என்னது அப்படின்னா, பசுமாடு அந்த மேலான அந்த செல்வம் அதை பத்தி பேசுறதா அப்படின்னா அது அந்யாபதேசம். நீங்காத செல்வம் நிறைந்து இருக்கும். அதுலயே கூட பாருங்கோ, நீங்காத செல்வம் நிறைந்து அப்படின்னா நிறைஞ்சு இருக்கணும், அது நம்மளை விட்டு நீங்காம இருக்கணும். யோகக்ஷேமம் அப்படின்னு சொல்றது. யோகம் அப்படின்னா கிடைக்காதது கிடைக்கிறது, க்ஷேமம் அப்படின்னா அப்படி கிடைச்சது நம்ம கிட்ட நிலைச்சு இருக்கிறது. ஆக நம்ம கிட்ட செல்வம் நிறைஞ்சு இருக்கணும், அது நம்மளை விட்டு நீங்காம இருக்கணும் அப்படின்னு சொல்றது தான் அந்த வரி. ஆனா அதுவே சுவாபதேசத்துல வரும்போது நீங்காத செல்வம் அப்படின்றது எது அப்படின்னா மோட்சம் தான் நீங்காத செல்வம். அதுதான் நம்மளை விட்டு நம் பிரியாத செல்வம். ந அந்த திரும்பகை இல்லாத அந்த வைகுண்டத்துக்கு போகிறது அப்படிங்கிறது தான் நீங்காத செல்வம். அது எப்பவுமே நிறைஞ்சு இருக்கும். அங்கே போய் கைங்கரியம் பண்ணுறது, பெருமாளுக்கான கைங்கரியம் பண்ணுறதுன்ற செல்வமானது எப்பவுமே நமக்கு நிறைஞ்சு இருக்கும் அப்படின்னு சொல்கிறது தான் அந்த அதோட சுவாபதேசம். இப்போ இதை தவிர ஆண்டாள் சொன்னதுக்கான விஷயங்களா சில மூன்று விஷயங்கள், இந்த பொறிவண்டு கண்படுப்ப, பசுமாட்டுக்கு சொன்னது, அந்த கயலுகளை, இதுக்கெல்லாம் மூணு மூணு விஷயமா நிறைய நமக்கு வியாக்கியாத்தாக்கள் நமக்கு கொடுத்துருக்கா. என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இதில் மூணு விஷயம் சொல்கிறா இல்லையா? ஒன்று வந்து கயலுகளை, அந்த நெல்லில் வந்து மீன்கள் வந்து இருக்கிறது. இன்னொன்று பொறிவண்டு கண்படுப்ப, இன்னொன்று பசுக்கள் அப்படின்னு சொல்கிறா. இந்த மூணுத்து வந்து எதுக்கு உபமானமாக சொல்கிறா அப்படின்னா, பக்தர், முக்தர், நித்தியர் அப்படின்னு ஜீவாத்மாக்களை மூணு வகையாக பிரிக்கிறோம். இந்த மூணு வகையில் என்னன்னா, பக்தர் அப்படின்றவா இங்கே பூமியில் புனரப்பி மரணம் புனரப்பி ஜனனம்னு இங்கேயே பிறந்து பிறந்து இதுலேயே சுற்றின்னு இருக்கிறவா, ஆனால் பெருமாள் மேலே பக்தி இருக்கிறவா, இவா பக்தர். ஏதோ ஒரு ஸ்டேஜில் பெருமாளை பற்றி தெரிஞ்சுண்டு சரணாகதி மூலமாக பெருமாளை அடைஞ்சு இங்கேருந்து வைகுண்டத்துக்கு போகிறவா முக்தர். எப்பப்பவும் அங்கேயே இருக்கிறவா நித்தியர். ஆக இந்த ஜீவாத்மாக்களை மூணு விதமாக பிரிக்கிற மாதிரி இந்த எப்பவுமே இந்த கர்மாவனால பிறவி எடுத்து இதுலேயே உழன்று இருக்கக்கூடிய பக்தர்களாகிய ஜீவாத்மாக்களை தான் இங்க மீனாக எடுத்து காட்டுறா. இங்க மீன்னு சொல்றது யாரை சொல்றது அப்படின்னா, இங்க பக்தர்களை சொல்றது. பக்தர்கள், பத்தர்கள் அப்படின்னு சாய்ப்பாங்க. இதுல அடுத்தது வந்து முக்தர்கள். முக்தர்கள் யாரு அப்படின்னா, இந்த அந்தமில் பேரின்பத்துல போய் தெளிச்சு நிம்மதியா அந்த மலரோட மதுவை அறிஞ்சு கண்மூடி கிடக்கக்கூடிய பொறிவண்டுகளா இருக்கிறது யாரு அப்படின்னா அந்த முக்தர்கள். அடுத்தது நித்தியர்கள். அவ யாரு அப்படின்னா இந்த விஸ்வக்சேனாதிகள், அது அனந்தன், கருடன், விஸ்வக்சேனர் இவாள்லாம் தான் அங்கேயே இருக்கக்கூடிய நித்தியர்கள். ஆனா அவ என்ன பண்றா, இந்த ஜீவன்களெல்லாம் திருத்தி பணி கொள்ளணும் அப்படிங்கிறதுக்காக பெருமாளால இந்த பூலோகத்துக்கு ஆச்சாரியர்களாகவும் ஆழ்வார்களாகவும் அனுப்பப்படுறா. ஆக இப்படி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்களா யார் இருக்கா அப்படின்னா அந்த நித்தியர்கள். ஆக இந்த பத்தர்கள், முக்தர்கள், நித்தியர்கள் இவாள்லாம் தான் இங்க சொல்லப்பட்ட அந்த மீன், அந்த வண்டு, அந்த பசுக்கள் அப்படின்னு ஒரு வியாக்கியானம். இன்னொரு வியாக்கியானம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ரிக், யஜுர், சாமம் இந்த மூன்று வேதங்களை தான் இங்கு குறிக்கிறா அப்படின்னு. எப்படி அப்படின்னா, நெல்லுன்றது தான் நமக்கு பிராதானியமான திரவியம். அது மாதிரி இந்த ரிக்வேதம்ன்றது தான் பிரதானமான பிரதமமான வேதம் அப்படின்னு சாய்க்கிறார். இப்போ இந்த நெல்லை நம்ம அப்படியே உபயோகப்படுத்த முடியாது, அதை வந்து நம்ம பக்குவம் படுத்தி பிரசாதமாக தான் ஸ்வீகரிக்க முடியும். மாதிரி ருக்வேதத்தில் இருக்கிறத அப்படியே நம்ம பண்ண முடியாது. யஜுர்வேதத்தில் சொன்னபடி பிரயோகிச்சாதான் அதுக்கு நமக்கு வந்து உபயோகப்படுத்த முடியுங்கிறதுனால இந்த பெருஞ்சென்னல் அப்படின்னு சொல்லப்பட்டது ருக்வேதமாகவும், பொறிவண்டு கண்படுப்ப அப்படின்னு சொன்னது என்ன அப்படின்னா அந்த ரீங்காரம், வண்டு எப்படி ரீங்காரம் பண்ணுமோ இனிமையான சப்தத்தை ஏற்படுத்துமோ அது மாதிரி சாமவேதமானது இனிமையான ஒலி இருக்கிறதுனால பொறிவண்டுங்கிறது சாமவேதமாகவும், பலன்களை கொடுக்கக்கூடியது யஜுர்வேதம். அதுபோல இந்த இடத்துல வள்ளல் பெரும் பசுக்கள் வாரி வாரி கொடுக்கறாளே அதை மாதிரி இந்த யஜுர்வேதத்துல சொன்ன முறைப்படி பிரயோகப்படுத்தும் போதுதான் பலன்கள் கிடைக்கும்னால வாரி கொடுக்கறது எது அப்படின்னா யஜுர்வேதம். அதே போல இந்த இடத்துல வள்ளல் பெரும் பசுக்கள்னு சொன்னதை யஜுர்வேதமாகவும், இதை மாதிரி இந்த பாசுரத்துல நிறைய விஷயமான மூன்று விஷயங்களை ஆண்டாளானவள் நமக்கு கொடுத்துருக்கா. ஆக இப்படி நம்ம அந்த நோன்பை நோக்கும் போது நமக்கு கிடைக்கக்கூடிய பலன் என்ன அப்படின்னா நீங்காத செல்வம் நிறைந்து. இந்த பாசுரத்திலேயே எல்லாத்தையுமே பெரிய விஷயமா சொல்லியிருக்கா. எல்லாமே வளர்ந்து வர விஷயமாவும் பெரிய விஷயமாவும் சொன்னதோட இல்லாம நிறைஞ்சு இருக்கும், நீங்காத செல்வம் நிறைஞ்சு இருக்கும்னு சொல்றதுனால இது நம்மளோட அந்த திருப்பாவையில எல்லா பாட்டுமே முக்கியம்னாலும் இந்த பாசுரத்துக்கு ஒரு தனி ஏற்றம் உண்டு அப்படின்னு சொல்லி தலை கட்டுகிறேன். கவிதார்க்கிக சிம்மாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குரவே நமஹ.